சற்று முன் இந்தியாவையே ஆளப்போவது ஸ்டாலின் தான் திட்டவட்டமாக அறிவித்த முக்கிய தலைவர்களில் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அதிர்ச்சியில் பாஜகவினர்.
அதாவது இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் திமுக தலைவரும் தமிழ்நாட்டு முதல்வருமான மு க ஸ்டாலின் நாட்டின் பிரதமராகி விடுவார் என பிரதமர் modi அச்சப்படுவதாக திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கடுமையாக சாடியிருக்கிறார். இது தொடர்பாக கி. வீரமணி கூறியது, பாஜக பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அவர்களது கட்சியினரின் தேர்தல் பிரச்சாரம் அதன் ஏழு கட்டங்களிலும் ஒவ்வொரு கட்டம் முடிந்து இறுதி கட்டங்களை நோக்கிடும் நிலையில் அவர்களது நானூறு கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதோடு நாளுக்கு நாள் அவர்களது பத்தாண்டு கால ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு நன்கு புரிந்து கொண்டு modi ஆட்சியின் வழியனுப்பும் விழா நடத்த வட மாநிலங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள வாக்காளர்கள் தயாராகிவிட்டனர். வாக்குகளையும் ஐந்து கட்டங்கள் பாஜகவிற்கு எதிராக அளித்துள்ளனர். பிதற்றும் modi. இந்த தோல்வியை தெளிவாக பாஜகவும் அதன் பிரதான பரப்புரையாளரான பிரதமர் modi யும் நன்கு புரிந்து கொண்டதால் நிலை குலைந்து ஜன்னி கண்ட நோயாளி பிதற்றுவது போல உச்சவரம்பின்றி பொய் பிரச்சாரங்களை முற்றிலும் தேர்தல் சட்ட விதிமுறைகளை எதிராக அவதூறு பேசின வெறுப்புரை நாளும் கட்டவிழ்த்து விட்டு கொண்டுள்ளனர். அதன்படியே தமிழ்நாட்டினர் திருடர்கள் என்று நாக்கில் நரம்பின்றி வாக்கில் நேர்மையின்றி ஒடிசாவில் பேசியுள்ளார் பிரதமர் modi. வடிகட்டிய பொய். ஒரு பிரதமர் பேசும் பேச்சா என்று நாகரிக உலகமே தலைகுனியும்.
நாணி
ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோவிலில் ஓர் அறை பூட்டியே கிடக்கிறதாம். சாவி இல்லாமல் அச்சாவி தமிழ்நாட்டிற்கு கொண்டு போகப்பட்டதாக மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஓர் அபத்தமான அபாண்ட குற்றச்சாட்டினை தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியுள்ளார். எத்தகைய கீழ்த்தரமான ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய் இது.
ஜ
தமிழ்நாட்டிற்கு ஒன்பது முறை வந்து பிரச்சாரம் செய்த போது தமிழ்மொழி தமிழரை பற்றியெல்லாம் உச்சிமேல் மெச்சி பேசிய பிரதமர் modi இப்போது இப்படி ஒரு கேலி கூத்தான குற்றச்சாட்டை கூறுவது அவரிடம் ஆக்கப்பூர்வ திட்டங்கள் குறித்த பேச்சு எதுவும் இல்லை. modi க்கு கேரண்டி சாயம் வெளுத்து விட்டது. எனவே இப்படி நாளாந்தர பேச்சுக்களை நிலைத்து ஒரு பிரதமர் இறங்கிவிட்டார். முதல்வர் ஸ்டாலின் பதிலடி. நமது திராவிட மாடல் ஆட்சி நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்குரிய சரியான கண்டனத்தை சுளீர் என்று தைக்கும்படி ஒரு அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் கண்டன கணைகளை பல லட்சக்கணக்கில் அனைத்து மானமுள்ள தமிழர்களிலும் அனுப்பி அவருக்கு குவிய வேண்டும். அவரது சர்வ வல்லமை படைத்த உளவுத்துறை மூலம் அவர் கண்டறிந்து சாவியை மீட்டெடுக்கலாமே. ஏன் அவர் அதனை செய்யவில்லை? மக்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்ற சொற்றொடரை பயன்படுத்தி யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எழுதலாம், பேசலாம். அது அவர்கள் பக்கம் திரும்ப ஆரம்பித்தால் நாட்டின் பொது வாழ்வின் நாகரிகம் காற்றில் பறந்து விடுமே. பிரிவினைவாதம் பேசும் அமித்ஷா தனிநபர் தாக்குதல் என்ற தரங்கெட்ட நடைமுறை நாயகமாகவே பிரதமர் modi யின் தேர்தல் பரப்புரை நாளுக்கு நாள் தோல்வி பயம் பெருக பெருக மாறி வருவது இதற்கு முன் இந்திய நாட்டு பிரதமர் எவராலும் நடத்தப்படாத ஒன்று. உள்துறை அமைச்சர் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு உலை வைக்கும் வகையில் ஒடிசாவை ஒடிசாக்காரன் தான் ஆள வேண்டும், தமிழர்கள் ஆளுவதை அனுமதிக்கலாமா என்று பிஜு ஜனதா தளத்தை உடைக்க தூண்டும் வகையில் தூபம் போடுவது போல் பேசுவது, அதற்கு பிரிவுரை எழுதுவது போலத்தான் பிரதமர் modi யின் இந்த அவதூறு பேச்சாகும். ஒடிசா கோவில் அறை சாவியை தமிழ்நாட்டவர் திருடி போய்விட்டார் என்று சொல்லியிருப்பது நாகரிகமானதா? ஸ்டாலின் நாட்டை ஆளக்கூடாதா? இந்திய கூட்டணிக்கு ஓட்டளித்தால் ஸ்டாலின் ஆள வந்துவிடுவார் என்றும் இந்த இருபத்தி நாலு கேரட் தேசபக்தர் பேசுவது எந்த அடிப்படையில்? அப்படியே மு க ஸ்டாலின் ஆண்டால்தான் என்ன தவறு? அவரது ஆட்சியின் திட்டங்கள் மற்ற இந்திய மாநிலங்கள் மட்டுமல்ல, கனடா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிலும் பின்பற்றி அத்திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். உண்மையான தேசபக்தர் பிரதமர் பதவிக்கு பெருமிதமானவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று கூறி பெருமிதம் அல்லவா அடைவார்கள். தேர்தல் வெற்றி தோல்வி என்பதை விட அறிவு நாணயமும் அரசியல் நனி நாகரிகமும் முக்கியம் என்பதை உணர வேண்டாமா? முன்னது தற்காலிகம், பின்னது நிரந்தரமானது என்பதை அவர்களுக்கு வாக்காளர்கள் நல்ல தோல்வியை தந்து தக்க பாடம் புகட்ட வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் இழந்து வரும் பொலிவை மீட்டெடுக்க முடியும். இவ்வாறு கி வீரமணி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் கி வீரமணி மட்டுமல்லாமல் முக்கிய தலைவர்கள் தமிழர்களை அவமானப்படுத்திய modi க்கு எதிராக உறுதியாக பாஜகவை தோற்கடித்து இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமராக வேண்டும் என்று பல முக்கிய தலைவர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். இதனால் modi க்கு எதிரான வாக்குகள் இந்திய கூட்டணிக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் படி இந்திய கூட்டணி அபார வெற்றி பெற வாய்ப்பு உள்ளதாகவும் ஸ்டாலின் தான் பிரதமராக வரப்போகிறார் என்ற தலைமையிலான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.